முதலில் தலைப்புச் செய்தி. சாவகச்சேரி வைத்தியசாலை நிர்வாக அதிகாரி மீது தாக்குதல். இனி விரிவான செய்தி.
Doctor Madam, good morning. Good morning. நீங்கள் என்ன வெளியே போய் சொல்லல?
காலமே ஒரு பதினொன்றரை இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் இப்போவும் சாவகச்சேரி எம்எஸ்ஆ தான் இருக்கிறேன். வந்தவ doctor Mayuran, doctor Mathivathanan. Doctor Mayuran என்று சொல்கிறது மெடிக்கல் ஆஃபீஸர், ஜெஃப்னாவில் ஒர்க் பண்ணுற நொதர்ன் ப்ரொவின்ஸ் கோஆர்டினேட்டர்னு சொல்லி அவர் விடிய காலம் எட்டு மணிக்கே வந்துட்டார். டாக்டர் டியூட்டி டைம், அங்கே ஜெஃப்னால டியூட்டி டைமா, அங்கே ஓவர் டைம் எழுதி கொண்டு தான் அனுப்பினோம், அங்கே ஒர்க் பண்ணி கொண்டு தான் அனுப்பினோம். டாக்டர் மதிவதனன் அவர் வந்து ஒரு சர்ஜன். இன்றைக்கு அவர் தன் வேலை எல்லாத்தையுமே விட்டு போட்டு, பேஷண்ட் பார்க்குற வேலையெல்லாம் விட்டு போட்டு இன்றைக்கு சாவகச்சேரி விடிய எட்டு மணிக்கு வந்து எந்த பெர்மிஷன் எடுக்காமல் எந்த ஹாஸ்பிட்டலில் குருந்தமன்ற ரூமில் வந்து போய் இவ கூடு கூட்டமாக நின்று சத்தம் போட்டு குளறி சத்தம் கேட்டது. அப்போ நான் வளமையாக நான் போட் ரவுண்ட் செய்கிறபடியாக நான் போய் எந்த இதன்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி ஃபோனை கேமராவை ஓன் பண்ணி போட்டு தான் போனேன். ஃபோனை ஓன் பண்ணாமல் நான் போகல, ஃபோனை ஓன் பண்ணி போட்டு தான் போனான். அப்போ டாக்டர் மயூரன் என்று நின்றவர். அதில் டாக்டர் மயூரன் வந்து என்ன செய்தவர் என்று சொன்னால், நான் ஃபோனை கொண்டு போ வந்து தூசணத்தால் பேசி கொண்டு வந்து என் நெஞ்சில் பலமாக குத்தினவர். நான் எல்லா ஸ்போர்ட்ஸும் செய்ததுனால அப்படி அடித்து பா சாகிற பாம்பு இல்லை, நெஞ்சில் பலமாக குத்தி போட்டு ஃபோனை பறிச்சு தள்ளி பின்னால் தள்ளி விழுத்தினவர். டாக்டர் இந்திரகுமார், டாக்டர் சமீர, மற்றது வந்து டாக்டர் மதிவாணன் மூணு பேரும் வந்து என்ன பிடிக்க, மயூரன் வந்து இந்த பொக்கெட்டில் அவர் நினச்சா ரெண்டாவது ஃபோன் வச்சிருக்காங்கனோடு இந்த ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா காசோட அதை எடுத்தவர். எடுத்த பிறகு ஃபோனை தானே பறிச்சு வச்சிருந்தவர். அந்த எல்லாருமே கால் பண்ணி சொல்லி கொண்டிருக்கிறேன், பயப்படாத, இவங்களோட ஒருத்தனை முன்னே அடிக்கலான்னு சொல்லி. நான் உண்மையை சொல்கிறேன். இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் என்ன அடித்தவர். அடித்து விழுத்தினா பிறகு போலீஸ் வந்தவர். நான் சொன்னேன், இந்த ஃபோன் எடுத்து வச்சிருக்கார், இந்த காசு எடுத்து வச்சிருக்கிறார் தாங்கன்னு சொல்லி. இல்லை அது விழுந்த நிலத்தில் கிடந்ததாமன்னு சொல்லி அந்த வீடியோ நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை கொண்டே போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு எனக்கு எதிராகவே வழக்கை போட்டு போலீஸ் எனக்கு எதிராகவே, யாழ்ப்பாணம் தானே ஸ்ரீலங்காவில் தானே இருக்கிறோம், எனக்கு எதிராகவே வழக்கு எழுதி அங்கிருந்த ஹெச்கியூஐ ஐயா நல்லவர், அவருக்கு நான் சொன்ன பிறகு விளங்கினது. பட் அவருக்கு தெரியும் சில விஷயங்கள் அவருக்கு மீண்டி போ மீறி போய் கொண்டு கண்டு எனக்கு எதிராகவே வழக்கை எழுதி திருப்பி நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி வந்திருக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு என்ன மினிஸ்ட்ரியிலேருந்து என்ன போக சொல்லி வரையில. இவ வைத்தியர்கள் வந்து இவ என்ன செய்யணும்னு சொன்னால் எனக்கு தெரிய இவ வந்து ஓபிடி பேஷண்ட்ஸ் எல்லாத்தையுமே திருப்பி அனுப்பினோம். சரியான புல நாங்கள் ஒரு எசென்ஷியல் சர்வீஸ். இதே எந்த அம்மாக்கோ எந்த அப்பாக்கோ இந்த வரைக்கும் நான் ப்ரைவேட் செய்யலை, ப்ரைவேட் செய்கிறதும் இல்லை, செய்ய போகிறதும் இல்லை. எந்த அம்மாக்கோ எந்த அப்பாக்கோ நெஞ்சு நோவுதுன்னு சொல்லி நான் வந்திருக்கேன். அதை பார்க்காம நாங்கள் தொழிற்சங்கம் மட்டும் நடத்துறதுன்னா எங்கே போனாலும் பரவாயில்லை, எனக்கு எந்த பிரச்சனைகளுக்கு போனாலும் பரவாயில்லை, நான் வந்துட்டு போய் சொல்லுவேன். எனக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் பரவாயில்லை, என்னதான் செய்தாலும் பரவாயில்லை, நான் எப்போவுமே எந்த விஷயத்துல கையா இருக்கிறேன். எனக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கலாம், நான் ஏதாவது இதுன்னு சொன்னால் எடுத்துக்கலாம். ஒரு இதுவுமே இல்லை. இவர் எங்களுக்கு வேண்டாம். ஏனெண்டா அவன் ஜிஎம்ஓ ஆக்கள் வருமானம் இல்லாமல் போயிட்டது. பொடியை வந்து நாங்கள் ஞாயிறு சனி ஞாயிறுகளில் வச்சிருக்கல, அது இங்கே உடனே கொடுக்கும். எந்த எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல அது நடக்காது. பொடியை உடனே கொடுக்கணும், வந்து ரெண்டு மாற்றத்துலேயே பொடி கொடுக்கணும்னு சொல்லி ஓட பண்ணி போட்டேன்.